இந்த ஐந்து நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. murugan நீங்கள் வேண்டியதையெல்லாம் கொடுப்பார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரியதாக கருதப்படுகிறது. அதேபோல் கார்த்திகை மாதமும் murugan வழிபாட்டிற்கு உரியதாகும். முருகப்பெருமானை கார்த்திகை மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட முருகப்பெருமானின் அருளால் நிறைவேறும். கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை, சஷ்டி ஆகிய நாட்களில் விரதம் இருப்பது மிக அதிகமான பலன்களைத் தரும். கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் விசேஷமானதாகும். அதேபோல் இந்த மாதத்தில் வரும் சஷ்டி திதிகளிலும் விரதம் இருப்பது மிக அற்புதமான பலன்களைத் தரும். வருடத்திற்கு சில குறிப்பிட்ட நாட்களை மட்டும் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக குறிப்பிடுகிறார்கள். இந்த நாட்களில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் நாம் கேட்டும் வரங்கள் அல்லது வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என சொல்லப்படுகிறது. அப்படி இந்த வருடத்தில் வரும் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களில் ஒன்றுதான் இந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஆறு வரையிலான ஐந்து நாட்களும். இந்த ஐந்து நாட்களும் முருகப்பெருமானை முறையாக வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதத்தில் வரும் வளர்பிறை சஷ்டி மற்றும் அதற்கு முந்தைய நான்கு நாட்களும் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. இந்த ஐந்து நாட்களும் முருகப்பெருமானிடம் என்ன வேண்டினாலும் அது கண்டிப்பாக நடக்கும். இது பிரபஞ்ச சக்திகள் அதிகரிக்கும் நாட்களாக கருதப்படுகின்றன. முருகனின் அருளால் வேண்டியது நடக்க இந்த ஐந்து நாட்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஆறு வரையிலான ஐந்து நாட்களும் காலை மற்றும் மாலை நேரத்தில் அருகிலுள்ள murugan கோவிலுக்கும் சென்று உங்களால் எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு சுற்றி வாருங்கள். கடைசி நாளான வளர்பிறை சஷ்டி திதி வரும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று murugan கோவிலுக்கு சென்று ஆயிரத்தி எட்டு முறை முழுவதுமாக ஆலயத்தை சுற்றி வாருங்கள். இப்படி வழிபடுவதால் உங்களின் வேண்டுதல் அடுத்த பன்னிரண்டு நாட்களுக்குள் அப்படியே நடக்கும் என சொல்லப்படுகிறது. முருகனின் ஆலயத்தை சுற்றி வரும்போது முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையோ கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களையோ மீண்டும் மீண்டும் சொல்லுவதால் அதன் ஆற்றல்கள் மிக வேகமாக முருகப்பெருமானின் அருளை ஈர்க்கும். வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே இதுபோன்ற அற்புத சக்தி நிறைந்த நாட்கள் வரும். பல நாட்களாக வேண்டுதல் நிறைவேறாதவர்கள் இந்த ஐந்து நாட்களையும் தவறவிடாமல் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுவதால் முருகப்பெருமான் அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். முடிந்தால் தினமும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கலாம். அதுவும் குளிகை நேரத்தில் இப்படி மௌன விரதம் இருந்து முருகனை வழிபட்டு பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.